அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பெயர்ச்சியானது வைகாசி பதினேழாம் தேதி, அதாவது இங்கிலீஷ்க்கு சொல்ல போனா மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, தமிழுக்கு சொன்னோம்னா ஆணி ப பதினஞ்சு, இந்த ஒரு மாத காலகட்டம் சுக்கிர பகவானவர் மேச ராசியில சஞ்சரிக்கிறார். அப்படி அந்த மேச ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த மாதிரியான இன்ப சுகங்களை கொடுக்க போறார், சௌகரியமான வாழ்க்கையை தர போறார், அதிர்ஷ்டம் யார் யாருக்கெல்லாம் ஏற்பட போகுது. இது மட்டும் இல்லாம சுக்கிர பகவான் தான் இன்பம், பிறர் பணத்தில் வாழ்வது, சௌக்கியம், சௌபாக்கியம், இதோட அழகு, அழகோட ஒரு அட்ராக்ஷன் வாங்கல்ல, மக்களை கவரும் தோற்றம். இப்ப எளிதில் பேசுறேன், இப்ப நானே வந்து உங்கள்கிட்ட பேசுறேன்னா எனக்கு மக்கள் கவரப்படுவாங்களா இல்லையா அப்படிங்கிற பல விஷயத்தை பத்தி சொல்றது. அதாவது எளிதில் மக்களால் ஆதரிக்கப்படுபவர், மக்கள் எல்லாரும் அவங்களை ஏத்துக்குவாங்க, அந்த அக்செப்டன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கா அப்படிங்கிற பல விஷயத்தை பத்தி சொல்றவரே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிரனானவர் உங்க ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்களை தரப்போறார் அப்படிங்கிறத பார்ப்போம். கன்னி ராசி என்பர்களே, ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன், ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான். இதைத்தான் நம்ம இங்க பார்க்கணும். சுக்கிரனை மட்டுமே மையமா வச்சு உங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த சுக்கிரன் பாலின சுரப்பிகளுக்கு அதிபதி. இந்த பாலின சுரப்பிகளுக்கு அதிபதியாகப்பட்டவர் ஏழாம் இடத்துல யார் இருக்காங்கன்னா இந்த இந்த ஏழாம் பாவம் தான் பாலின சுரப்பிகளுக்கு உள்ள பாவகம். அங்கே சனி வந்திருக்கிறனால, ராசிக்கு எட்டுல சுக்கிரன் வந்திருக்கனால, இளம் வயது பெண்களாக இருக்கும் பட்சத்தில் மாதவிடை காலத்தில் பாதிப்பு உண்டு, பீரியட்ஸ் ப்ராப்ளம் வரும். சோ அவங்களுக்கு இந்த நேரத்துல கொஞ்சம் பார்த்து அந்த என்ன பிரச்சனைங்கிறத பெற்றோர்கள் கொஞ்சம் கண்காணிங்க. இல்லாட்டி வேற ஏதாவது தப்பான பாதிப்புகள் கூட வரலாம். கேர்லெஸ்ஸா இருக்காதீங்க அந்த விஷயத்துல. இல்லாட்டி பின்னாடி வேற ஏதாவது பெரிய பாதிப்பு வர்றதுக்கு இது வித்தா இருக்கலாம், அடிப்படையா இருக்கலாம். சரிங்களா? கழிவு சார்ந்த பகுதிகள், மலக்குடல் சார்ந்த பகுதிகள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும் கன்னிராசினர். வயதானவர்களாக இருந்தால் அஜீரணம் சம்பந்தப்பட்ட உணவுகளை சாப்பிடாதீங்க. எது செரிக்கும் அதை மட்டும் பார்த்து சாப்பிடுங்க. செரிக்காத பொருளை சாப்பிடவே சாப்பிடாதீங்க. இல்லாட்டி தேவையில்லாத அஜீரண கோளாறுகள், உடல்நிலை பாதிப்பு உங்களுக்கு ஏற்படும். இந்த சுக்கிர பெயர்ச்சியும் அதே தான் சொல்லுது. உடல் சார்ந்த பிணிகள் ஏற்படும், அதனால் வைத்திய செலவு ஏற்படும் அப்படிங்கிறது.
சோ நீங்க ஆஹ் சாப்பாடு சார்ந்த அமைப்புகள்ல கண்ட்ரோலா இருந்தீங்கன்னாவே இந்த கன்னிராசினருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. உடல் சார்ந்த அமைப்புகள்ல எந்த பாதிப்பும் இருக்காது. வருமானம் உண்டு, சகலவித யோக அனுகூலமும் உண்டு, பாக்கியம் உண்டு, தனவான் தர்மவான்னு பேர் உண்டு. இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் விடிவு காலமும் உண்டு. பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் வெளியில வந்துட்டேன், இனிமே நான் நல்லா இருப்பேன் அப்படின்ற சாட்டிஸ்பாக்சன்லாம் வந்துடும். காரணம் என்ன, கேது அங்கிட்டு போயிருச்சு, சனி இப்ப ராசியை பக்கத்துல. அந்த சனி பகவானானது உங்கள் உடலை உருக்குலைய வைக்கும். இந்த விஷயம் மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும், சரியா? கடன் சார்ந்த அமைப்பு, நோய் சார்ந்த அமைப்பு இதெல்லாம் இருக்கும். ஆடம்பர தேவைகள்லாம் நீங்க ரொம்ப நிதானம் பண்ணிக்கணும். என்னையா நெகட்டிவா சொல்றீங்க, இது இதெல்லாம் கன்னிராசிக்கு நீங்க பாசிட்டிவா சொல்லியா நான் பார்த்தது இல்லைங்க. நான் என்ன பண்றது, இயல்பு அப்படி இருக்கு. ராசியை ரெண்டாம் இடத்தை சனி பாக்குது இப்ப, சரி ராசி சனி பாக்குது இப்ப, இத்தனை நாள் கேது இருந்துச்சு, இப்ப சனி பாக்குது. சோ இது வந்து உடல் சார்ந்த அமைப்பு, மருத்துவ செலவு சார்ந்த அமைப்புலாம் இயல்பு. அதே மாதிரி மனைவியோட வாக்குவாதம், சண்டை, பிரச்சனை, கோர்ட்டு கேசுன்னு போற அளவுக்கு கொண்டு போயிடும் பெண்களால். உங்க அதே மாதிரி கன்னிராசினர் கல்யாணம் பண்ணீங்கன்னா மனைவியை மட்டும் பாருங்க, பிற பெண்களை நாடாதீங்க. ராசிக்கு எட்டுல சுக்கிரன் வரும்போது பிற பெண்களின் வாய்ப்பு கிடைக்கும். அதெல்லாம் தேடி போனீங்கன்னு வச்சுங்களேன், வாழ்க்கை போயிடும். ராசிக்கு ஏ பத்தாம் இடத்துல குரு பகவான் வரும்போது காரகோ பவனாஸ்தி அமைப்பு, ஏழாம் அதிபதி ராசிக்கு ஏழாம் அதிபதி பத்தாம் இடம்ங்கிற ஒரு கேரக கேந்திர ஸ்தானத்துல அமையும் போதுல காரகோ பவனாஸ்தியில மாத்தி சொல்லிட்டேன், கேந்திராதிபத்திய தோஷம், கேந்திராதிபத்திய தோஷம் ஏற்படுத்தும். அந்த தோஷமானது என்ன பண்ணும், மனைவியோட சேர்ந்து இருக்க கூடாது, நண்பர்களோட சேர்ந்து இருக்க முடியாது, சிரிச்சு பேச ஒரு ஆள் இல்லையேன்னு நினைப்பீங்க. இறை வணக்கத்தை கொண்டு வாங்க, மனசுல இறைவனை கொண்டு வாங்க. இந்நேரம் கேது ராசியில போனதுக்கு இறைவனை முழுசா நம்பி உள்ள கொண்டு போயிருக்கணும். நீங்க நேரம் நீங்க ஒரு ஆன்மீகவாதியா மாறி இருக்கணும். மாற தவறியவர்கள் இப்பயாவது கொண்டு வாங்க ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு. எதையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி பழகுங்க, நிதானத்துக்கு வாங்க. நமக்கு இதுதான் வாழ்க்கை, என் நம்மளால எதுவும் பண்ண முடியாது, விதிக்கு மிஞ்சின சக்தி மனுஷனால முடியாது, கடவுளால முடியாது, க விதி நடக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்து எல்லா வகையான எதையும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இந்த அக்செப்ட் the pain ஒரு வேர்ட் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாத்தையும் தாங்க கத்துக்கங்க. தாங்கி எந்திரிச்சு வாங்க, பாதிப்பு இல்லை. வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில்துறை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலைக்கு போற தன்மை நிகழும். பரவாயில்ல, வருமானத்துக்கு ஏதோ ஒரு வழி கிடைக்குதுன்னு வேலைக்கு போக கத்துக்கங்க, தப்பே இல்லைங்க. சம்பாத்தியத்துக்கு ஏதோ ஏதோ சும்மா இருக்கேன்னு சொல்லாம நான் ஒரு சம்பாத்தியத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்றது ஒரு கெத்து தானே. வேலைக்கு போங்க, வேலை சார்ந்த அமைப்பு கிடைக்கும். தொழில்துறையில பத்துல குரு இருக்கிறனால பெருசா பண்றேங்கிற பேர்ல ஆபத்துகள் சூழும். நண்பர்களை நம்பவே நம்பாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. பெருசா பண்ணித்தரேன், உன்னை அங்கே கொண்டு போய்க்கிறேன், இங்கே கொண்டு போய்க்கிறேன், உன்னை பெரிய லெவல்ல கொண்டு வரேன், எவனையும் நம்பாதீங்க. எவனும் உதவி பண்ண வர மாட்டான், அழிக்கிறதுக்கு வருவான். சரிங்களா? தந்தையாரோட உடல்நிலையை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். தாயாரோட உடல்நிலை தேறி வரும், பாதிப்புல இருந்தாலுமே தே தேறி வரும். ஏன்னா நாலாம் அதிபதி பத்துல இருந்து நாலாம் இடத்தை பாக்குறனால குரு உட்கார்ற இடத்தோட உட்கார்ந்து பாக்குற இடத்துக்கு வலிமை அதிகம். அதனால நாலாம் இடத்தை பொறுத்தவரை எந்த பாதிப்பும் இல்லை. ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பகவான் பாக்குறனால வருமானத்துக்கு முறை இல்லை. ஆனா அது தொழில் மூலியமா தான் வரும்னு நினைக்க கூடாது, உத்தியோகத்துக்கு போற தன்மை. சரிங்களா? அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்புகள்ல பிரச்சனை வரும். உங்களோட இடத்துல வேற ஒருத்தவங்க பட்டா பண்ற மாதிரி எல்லாம் சூழ்நிலை வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். வண்டி வாகனத்துக்கிட்ட யார்கிட்டையும் நம்பி கொடுக்காதீங்க. உங்களோட வண்டி வாகனத்தை நீங்க மட்டும் யூஸ் பண்ணுங்க. அடுத்தவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கொண்டு போய் எங்கேயாவது கொண்டு போய் இடிச்சுட்டு கோர்ட்டு கேஸுன்னு அலைய விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். யாரையும் நம்பி வண்டி வாகனத்தை கொடுக்கறது, பூமி டாக்குமெண்ட் சம்பந்த அமைப்பை கொடுக்கறதெல்லாம் கூடாது. சரிங்களா? இளம் வயதினர்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு உண்மையிலேயே இது ஒரு அற்புதமான நேரம். நாலாம் இடத்தை குரு பார்க்குது. குரு பார்க்கறதுனால நல்லா படிப்பாங்க, படிப்புல நல்லா தேர்ச்சி உண்டு, அதுல ஒரு குறையும் இல்லை. இது ஒண்ணுதான். அதாவது இந்த கன்னிராசினர்களுக்கு குழந்தைகள் பள்ளி பருவ மாணவர்களாக இருந்தால் ஒரு டிசிப்ளின்டு காயா இந்த நேரத்துல நீங்க வருவீங்க. இது வயசானவங்களா, கொஞ்சம் வயசா, இப்ப என் வயசு பையனா இருந்தீங்கன்னா, இளம் வயதினர்களா இருந்தா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் வாழ்க்கை. என்னடா எதுவுமே ஒழுங்கா நம்மளால புடிச்சுக்க முடியலன்னு நினைப்பீங்க. என்னோட கூட வயசானவங்களா இருந்தா, குடும்பம் ஃபேமிலி மேன் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா அது அதுக்கு மேல இருக்கும். சோ எல்லாமே தாங்கி வெளியில வர பாருங்க. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை திருமண வாழ்க்கை கொஞ்சம் செம்மையா பாதிக்கும். கல்யாணம் ஆனவங்களா இருந்தா மனைவி உங்கள்ட்ட இருந்து டைவர்ஸ் கேட்பாங்க, இல்லாட்டி உன்னை ஆள விடுறா சாமி அப்படிங்கிற அளவுக்கு நடக்கும். ரொம்ப அடி வாங்கியிருக்கும். ஏன்னா ரா ராசிக்கு ஏழுல சனி உங்க நட்சத்திரத்துக்கு எதிரி. ஏன்டா அப்படிங்கிற, ஏன்டா கல்யாணம் பண்ணோம்னு நினைப்பீங்க. திருமணம் ஆகாதவர்களா இருந்தா எப்படா கல்யாணம் நடக்கும்னு உங்கள்கிட்ட எந்த குறையும் இருக்காது. ஆனா ஒருத்தனும் உங்களுக்கு பொண்ணு கட்ட மாட்டான். அதே மாதிரி எவனும் உங்களை ப பையன் வரமாட்டான். உத்திர நட்சத்திர பெண்களாக இருக்கும் பட்சத்தில் எந்த பையனும் உங்களை தேடி வரமாட்டான். அந்த அளவுக்கு பாதிக்கும், மனஸ்தாபத்தை உண்டு பண்ணக்கூடியது. திருமண வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில எல்லாமே கொஞ்சம் அடி வாங்கி எந்திரிக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகா ஓகோன்னு யாராவது பில்டப் பண்ணாங்கன்னா நம்பாதீங்க. சரியா? அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரையும் தாயாரோட உடல்நிலை நல்லா இருக்கும், தந்தையாரோட உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்படும். சிறிது கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுங்கிறது கொஞ்சம் கோர்ட்டு கேஸ் வரையும் இழுக்கிற மாதிரி உள்ள தன்மைக்கு கொண்டு போயிடும். உங்க கண்ட்ரோல்ல இருக்காது. இல்ல வேற ஏதாவது தப்பான ஒரு சூழ்நிலையில நீங்க உங்க கண்ணுக்கு தெரியும் நீங்க போற மாதிரி இருக்கும். நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா எல்லாம் கரெக்டா இருக்கும், நீங்க தப்பா இருந்தீங்கன்னா எல்லாம் தப்பா இருக்கும். சரிங்களா? நான் எதையுமே ரொம்ப டெப்தா பேச விரும்பல. ஏன்னா அவங்க வாழ்க்கையில ஜனனகால ஜாதகத்துல சுக்கிரன் ராகு இணைவு மட்டும் இருக்கிறவங்களா இருந்தா இந்த நேரம் கடுமையா பாதிக்கும். சுக்கிரன் ராகு இணைவு இல்லாதவங்களா இருந்தா பெரிய லெவல்ல பாதிக்காது. இணைவு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பாதிக்கும். ஸோ அதெல்லாம் வெளிப்படுத்த நான் விரும்புறேன். பப்ளிக்கா பேசுற அளவுக்கு இது அந்த அளவுக்கு நான் பெரிய ஜோசியர்னு பேர் எடுக்க விரும்பல. சரிங்களா? அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள், சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஒரு பிரச்சனை இல்லை, தைரியமா பேசலாம். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. என்ன இங்க கவனமா உங்களுக்கு திருமண அமைப்பு வரும், அந்த அமைப்பை யாராவது தட்டி பறிப்பாங்க. அதாவது என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் ஆகி விலகுறது, இந்த பொண்ணை நான் மேரேஜ் பண்ணிக்க போறேன் அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்கும்போது அப்படி, அதாவது ரொம்ப காமா இருக்கும், ரொம்ப இது ஒரு விஷயமே இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். மற்றபடி பிரிந்த குடும்பம் கூட உங்களுக்கு ஒண்ணு சேரும், நல்ல முறையில எல்லாமே சாதகமான தன்மைக்கு வரும். அதே மாதிரி வருமானத்துக்காண்டி வெளிநாடு போவீங்க, வெளிநாட்டுல நண்பர்கள் உதவி கிடைக்கும், வெளிநாட்டுல பெண்கள் அறிமுகம் கிடைக்கும். அங்கே ஏதாவது அந்த அங்கே உள்ள பெண்களை கல்யாணம் பண்ணிட்டு அங்கே லைஃபை செட்டில் பண்ணிடலாமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். எல்லா விதத்துலயும் ஏற்றமும் அனுகூலமும் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வெளிநாடு போய் அங்கே லைஃப்ல நல்லா இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலையை பாத்துக்கோங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கன்னிராசிலே சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எவ்வளவோ பரவாயில்ல, பாதிப்பு இல்லாம இருக்கும், நல்லா இருக்கும். மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. முக்கியமா குடும்ப வாழ்க்கையில தேவையில்லாம வம்பு வழக்கு பிரச்சனைகளை எடுத்துக்கிட்டு கோர்ட்டு கேஸ் நலையாதீங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடத்திற்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.